விருதுநகர் மண்டலத்தில் ஒன்பது புதிய பேருந்துகளின் இயக்கத்தினை அமைச்சர்கள் துவக்கி வைத்தார்கள். விருதுநகர் பழைய பேருந்து நிலையத்தில் Tamilnadu அரசு போக்குவரத்து கழகம் விருதுநகர் மண்டலத்தில் புதியதாக வாங்கப்பட்ட ஒன்பது பேருந்துகளின் சேவையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகபுத்ரா தலைமையில் விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் சீனிவாசன் அவர்கள் முன்னிலையில் மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் மற்றும் மாண்புமிகு நிதி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ஆகியோர் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார்கள். பின்னர் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்கள் தெரிவித்ததாவது: மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் அரசு பேருந்துகளின் பராமரிப்பினை மேம்படுத்திடவும், பேருந்து வழித்தடங்களை மறு ஆய்வு செய்து பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பேருந்து சேவை மற்றும் வசதியினை மேம்படுத்திடவும், போக்குவரத்து கழகங்களுக்கு புதிய பேருந்துகளை ஒதுக்கீடு செய்யவும், கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக தற்போது ஒன்பது புதிய பேருந்துகள் இன்று பயன்பாட்டிற்கு இயக்கி வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி ராஜபாளையம் மதுரை செங்கோட்டை வழித்தடத்திலும், ராஜபாளையம் செங்கோட்டை பழனி வழித்தடத்திலும், அருப்புக்கோட்டை பழனி வழித்தடத்திலும், சிவகாசி மதுரை திருச்சி வழித்தடத்திலும், ராஜபாளையம் மதுரை திருச்சி வழித்தடத்திலும், சிவகாசி மதுரை திருச்சி வழித்தடத்திலும், அருப்புக்கோட்டை மதுரை திருச்சி வழித்தடத்திலும், கோவில்பட்டி மதுரை திருச்சி வழித்தடத்திலும், ராஜபாளையம் மதுரை திருச்சி வழித்தடத்திலும் ஆகிய ஒன்பது வழித்தடங்களுக்கு புதிய பேருந்துகளின் சேவைகள் இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு நூற்று எழுபத்தாறு மகளிர் கட்டணமில்லா பேருந்துகள் இயங்கி வந்த நிலையில் தற்பொழுது இருநூற்று இருபத்தி இரண்டு பேருந்துகளாக அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. மகளிர் கட்டணமில்லா பேருந்துகளில் நாளொன்றுக்கு ஒரு பேருந்திற்கு சராசரியாக ஆயிரத்து மூன்று மகளிர்கள் பயணம் செய்கின்றனர். மேலும் எண்பத்து ஐந்தாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஏழு பள்ளி மாணவ மாணவியர்களும் முன்னூற்று நாற்பத்தெட்டு மாற்றுத்திறனாளிகளும் இலவச பயண அட்டைகள் மூலம் பயன்பெறுகின்றனர் என தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் Tamilnadu அரசு போக்குவரத்து கழக விருதுநகர் மண்டல பொது மேலாளர் கலைவாணன், விருதுநகர் நகர்மன்ற தலைவர் மாதவன், உதவி இயக்குநர் தங்கவேலு, உதவி மேலாளர்கள் சத்தியமூர்த்தி மற்றும் நாகராஜ், உள்ளாட்சி பிரதிநிதிகள், போக்குவரத்து கழக அலுவலர்கள், அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.